டாக்டர், என்ன படிச்சிருக்கீங்க?
அவங்க ஒன்றும் படிக்கல, காய் படிக்கல, ஒன்றும் படிக்கல.
ம். நீங்கள் ஒன்றுமே படிக்கலையா?
ஆமா.
அப்புறம் எப்படி டாக்டரா நீங்கள்?
ஆமா, நான் பூம் பூம் சொல்லும்போதே டாக்டர் ஆயிட்டேன்.
என்ன பண்ணும்போது?
பூம் பூம்.
பூம் பூமா?
ஆமா.
அப்படின்னா?
தாத்தா மாவதான்.
தாத் தாத்தாவா?
பூம் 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 டிஸும்.
ஓ, மந்திரம் போட்டே டாக்டர் ஆகிட்டீங்களா?
ஆமா.
ஏய், நீங்கள் எனக்கும் மந்திரம் போடுங்க டாக்டர், நானும் டாக்டர் ஆகிறேன்.
பூம் பூம் டிஸும்.
ஆஹா, எப்படி டாக்டர்? இப்போ எனக்கு எப்படி பண்ணணும் டாக்டர் வேலை?
இப்ப லூஸ் போட்டேன்.
ம்.
அப்புறமா இன்ச்சன் போட்டேன், பெரிய இன்ச்சன் போட்டேன்.
ம். ம். ம்.
அம்மியா சரி போயிடும். நீங்க கை வச்சீங்கன்னா கட்டுட்டா அப்படியே அப்படியே பொம்மை வந்துடும்.
ம். ம். பொம்மை வந்துருமா?
ஆமா.
ஆ.
ஆமா.
எப் இப்போ நீங்கள் பூம் பூம் டிஷ்ஷும் போட்டு எல்லாருமே டாக்டர் ஆகிறாங்கல்ல, மற்றவங்களாம் படித்து எல்லாம் எக் பரீட்சை எழுதி எக்ஸாம் எக்ஸாம் எழுதி எல்லாம் டாக்டர் ஆகுறாங்கல்ல, அவங்களாம் பாவம் இல்லையா?
ஆமா. ஆமா. பாவம்.
பாவம் தானா?
ஆமா.
அப்போ நீங்கள் அவங்களுக்கும் பூம் பூம் டிஷ்ஷும் போட வேண்டியது தானே?
பூ அவங்க ராதா சொல்லுவாங்களே.
வேணான்னு சொல்லிட்டாங்களா?
ஆமா.
அவங்கள உங்களை இப்படிலாம் பண்ணீங்கன்னா போலீஸ் பிடிச்சி போயிரும் தெரியுமா?
ஐயோ, எப்படி?
பூம் பூம் டிஷ்ஷும் பண்ணி டாக்டர் வேலை பார்த்தா
நான் போலீஸ் பொம்மை தாத்தா மாதிரி பூம்.
அவங்களுக்கும் பூம் பூம் டிஷ்ஷும் போட்டுருவியா?
ஆமா.
அப்புறம் அவங்க என்ன ஆவாங்க?
டாக்டர்.
அவங்களும் டாக்டர் ஆயிடுவாங்களா?
ஆமா.
அப்புறம் போலீஸ் வேலையில யார் பார்க்கறது? எல்லாரும் டாக்டர் ஆகி போயிட்டா?
தாத்தா போடுவேன்.
ஆ.